பொய்ச்சாமி ஆடலாமா? அது என்னங்க பொய்ச்சாமி? சாமி வராமல் நம்மளாம் ஆடுவோம்ல, அது மாதிரி ஆடுறதுனால நமக்கு ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் வருமா அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சாமி யார் வேணாலும் ஆடலாங்க, யார் வேணாலும் ஆடலாம். சாமி ஆடுறாங்களே அப்படிங்கிறதுனால சாமியெல்லாம் கோவிச்சுக்காது. நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொன்னதான் இப்பயும் சொல்கிறேன். தெய்வத்தை, ஒரு தெய்வம் இருக்குது அப்படின்னா என்னை நினச்சி என் மக்க ஆட ஆசைப்படுதப்பா, ஆடுறானப்பா அப்படிங்கிற மாதிரி தெய்வம் பெருமிதமாக தான், பெருமையாக தான் எடுத்துக்கிறோமே தவிர கோவக்குறியெல்லாம் காட்டாது. ஆனால் இருந்தாலும் பொய்சாமி ஆடலாமா அப்படிங்கிறத இன்னைக்கு நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். பொய்சாமினா என் மேலே சாமியே வரல, ஆனால் நான் சாமி ஆடுறேன், என் மேலே இந்த சாமி தான் வந்துச்சு அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ என்ன நடக்கும் தெரியுமா? நான் பொய்சாமி நான் ஆடினேன் அப்படின்னா, என் மேலே இந்த சாமி தான் வந்துச்சுன்னு நான் சொன்னேன் அப்படின்னா உண்மையான சாமியை கண்டுபிடிக்க முடியாது. முதல் விஷயம். ஏப்பா நம்ம கும்பல அவர் தான் அந்த சாமி வந்துச்சுன்னு ஆடுறாருலப்பா, அப்புறம் என்னப்பா, அப்புறம் எதுக்குப்பா அந்த சாமியை பற்றி நாம யோசிச்சுக்கிட்டு நினச்சிக்கிட்டு விடுங்கப்பான்னு போயிடுவோம். அது தப்பு. ஒரு தெய்வம் உண்மையான தெய்வம் குலமக்க மேலே வந்தால் தான் அந்த தெய்வத்தோட தேவை அறிந்து நாம் என்ன ஏதுன்னு செய்ய முடியும். அந்த தெய்வம் நின்று அந்த அந்த சாமியாடி மேலே நின்று அருள் வாக்கு சொல்லு எல்லா மக்களையும் காத்து நிற்கும். இது ஒன்று அந்த இடத்துல நடக்காது. சரிங்க. இது இல்லாமல் நான் மறுபடியும் ஒரு பொய்சாமி ஆடுறேன், ஒரு பெண் தெய்வத்தை நான் ஆடுறேன். ஒரு பெண் தெய்வத்தை நான் ஒரு ஆடுறேன் அப்படின்னா அது அக்கா தங்கச்சி தெய்வமாக இருந்துச்சு அப்படின்னா, பெரும்பாலும் பெண் தெய்வங்களில் அக்கா வந்துச்சு அப்படின்னா தங்கச்சியை இழுத்துட்டு வந்துடும். தங்கச்சி வந்துச்சு அப்படின்னா அக்கா தெய்வத்தை இழுத்துட்டு வந்துடும். இப்போ எடுத்துக்காட்டாக சொல்கிறேன், பேச்சு வந்தால் ராக்காய் வந்துடும், ராக்காய் வந்தால் பேச்சு வந்துடும். ஏன்னா ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி தெய்வம். அப்படி அந்த தெய்வத்தை அங்கே அழைக்க முடியாமல் போயிடும். இப்போ ஒரு பெண்மணி வந்து என் மேலே பேச்சு வந்துருச்சு அப்படின்னு பொய்யா ஆடுனாங்க அப்படின்னா அந்த இடத்துல தங்கச்சி தெய்வம் வராது. ஏன்னா சாமி உண்மையாக வரல. அதே சமயம் ஒரு பெண்மணி மேலே உண்மையான பேச்சு வந்துச்சு அப்படின்னா ராக்காயி தானா வந்துடும். தன்னுடைய குலமக்க மேலே யாராவது ஒரு ஆள் மேலே அந்த தாய் ராக்காயி வந்துடும். அப்போ இது ஒன்று தடப்படும். இன்னொன்று, ஒரு பெரிய தலைமை தெய்வம், அந்த தெய்வத்துக்கு அதிகாரங்கள் நிறைய இருக்கு. அந்த தெய்வம் தான் எல்லாத்தையும் வழி நடத்துதுன்னு வைங்களேன். அந்த சாமி தான் என் மேலே வருதுன்னு நான் போய் சாமி ஆடுனா என்ன ஆகும் தெரியுமா? எதுவுமே நடக்காது. அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, வீட்டுக்கு எப்படி தன்னுடைய தலைவன் எப்படி தலைவன் ஒருவன் இல்லை அப்படின்னா அந்த வீடு எப்படி தத்தளிச்சு நிற்குமோ அதே மாதிரி அந்த குலதெய்வம் எல்லாம் அந்த கோவில் நின்றும். புரியுற மாதிரி சொல்றேன். தலைமை தெய்வம் வருது அப்படின்னா அந்த தலைமை தெய்வம் வராம ஒரு சில தெய்வங்கள் வராது. அப்ப அந்த தலைமை தெய்வம் யாரோ ஒரு ஆள் என் மேல வந்துருச்சுன்னு பொய்யா ஆடுனாங்க அப்படின்னா அதற்கு அப்புறம் நடக்க வேண்டிய எல்லா நல்ல விஷயங்களும், தெய்வத்தை அழைக்கிறது, தெய்வத்துக்கு தேவையானது, எல்லா மக்களையும் காத்து நிற்கிறது எதுவுமே அந்த இடத்துல சரியா நடக்காது. ஏன் அப்படின்னா உண்மையான சாமி அங்க வரல. உண்மையான தலைமை தெய்வம் வந்துருச்சுன்னு வைங்க, அந்த இடத்த அந்த எல்லையை கட்டி காத்துரும். குலமக்க எல்லாத்தையும் காத்து நின்றோம். அது அந்த இடத்துல தடைப்பட்டுரும். சரிங்க. இது இல்லாமல் நான் மறுபடியும் என் மேலே ஒரு சாமி வருது, நான் ஒரு சொல்லி பொய்ச்சாமி நான் ஆடுறேன். பொய்ச்சாமின்னு எப்படி சொல்கிறது அப்படின்னா, என் மேலே இந்த சாமி வந்துச்சுன்னு நான் சொல்கிறேன், ஆனால் அந்த சாமியோட அம்சங்கள் என்கிட்ட வெளிப்படலை, என் உடம்புல தெரியலை. இப்போ புரிகிற மாதிரி சொல்கிறேன். ஒரு நொண்டி கருப்பன் இருக்காரு, ஒரு நொண்டி சமயம் வராரு அப்படின்னா, அது போன்ற தெய்வங்கள் வந்துச்சு அப்படின்னா, சோனச்சாமி வர்றாரு அப்படி அது போன்ற ஒரு தெய்வங்கள் வந்துச்சுன்னா, அந்த தெய்வத்தோட அந்த தெய்வத்தை சுமக்கிற அந்த சாமி ஆடுற சாமி ஆடியோட தேகம், அந்த உடலானது அந்த தெய்வம் போல வீர மண்டிக்கிட்டு அதனுடைய உருவத்தை காட்டும். பொய்யா ஆடுறவங்க அப்படி காட்ட மாட்டாங்க. அப்ப அந்த தெய்வத்தோட அம்சம் வெளிப்படாது. அப்ப அந்த இடத்துல இவங்க மேல வந்த சாமி இப்படி வந்துச்சுன்னா, ஒருவேளை இப்படி வராம இருக்குமோ, அந்த காலத்துல இப்படி வந்துச்சு, இப்ப இப்படி வருமோ அப்படிங்கிற மாதிரி எடுத்து போயிடுவாங்க. அந்த இடத்துல அந்த தெய்வத்தோட அம்சமும் வெளிப்படாது. இது ஒண்ணு. சரிங்க. இது இல்லாம நான் மறுபடியும் ஒரு பொய் சாமி ஆடுறேன், வேற ஏதோ ஒரு சாமி என் மேல வருது. அந்த சாமி ஒரு காவு வாங்கும், அந்த சாமிக்கு அசைவம் விரும்பி ஏற்கும், அந்த சாமிக்கு நிறைய படையல் இருக்கும். அப்ப என் மேல அந்த சாமி உண்மையான சாமி வராம நான் ஆடுனேன் அப்படின்னா இது எதுவுமே நடக்காது. காவு கேட்காது, படையல் கேட்காது, அந்த தெய்வத்திற்குரிய ஆபரணம் கேட்காது, ஆடைகள் கேட்காது, இது எதுவுமே அந்த இடத்துல கேட்காம போயிடும். அதாவது பொய்ச்சாமி ஆடுறது தப்பு இல்லை, நம்ம பொய்ச்சாமி ஆடுறதுனால உண்மையான தெய்வத்தை நாம முழுமையா வரவேற்காம நாம மறந்துடுவோம். அதை அந்த அளவு இப்போ சாமி 10 பேர் இருக்கு, 100 பேர் இருக்கு, 100 பேர்ல அழைச்சி உண்மையான சாமி வரலை அப்படின்னா மறுபடியும் அவங்க முயற்சி பண்ணுவாங்க. அந்த சாமியை என்னப்பா குற்றம் குறை இருக்கா, என்னப்பா எல்லாரும் விரதம் முடிங்க, ஏதோ ஒரு இதுல சாமி மறி நிற்குதப்பா, கோபக்குறியில் நிற்குதப்பா, அந்த சாமியை வர வைக்கணும், நமக்கு ஆலயத்தை சரி பண்ணணும், ஆயுதத்தை சரி பண்ணணுமப்பா, இருக்கிற எல்லையை சரி பண்ணணும், ஏதோ ஒன்று தவறாக நடக்குது, அதை நம்ம சரி பண்ணா தான் நம்ம சாமி வரும்னு நம்ம முயற்சி எடுத்து போவோம். ஆனால் யாரோ ஒரு ஆள் என் மேலே இந்த சாமி வந்துருச்சுன்னு சொன்னால் அந்த உண்மையான சாமி வரல அப்படின்னா இது எதுவுமே செய்ய மாட்டாங்க. அப்ப அந்த குலமக்கள் செய்ய வேண்டிய பணிகளும் அந்த இடத்துல தடைப்படும். சரிங்க, இதெல்லாம் விட்டுருவோம். மறுபடியும் என் மேல ஒரு சாமி வருது, நான் ஒரு பொய்யா இந்த சாமி தான் வருதுன்னு நான் ஆடுறேன். அந்த சாமிக்கு ஒரு சில அதிகாரம் இருக்கு. குலதெய்வ எல்லையை சுத்தி காக்கிற அதிகாரம். எந்த ஒரு தீ வினையும் குல தெய்வங்களையோ உடன் பெண் தெய்வங்களையோ அந்த இருப்பிடத்தை சாடாம நின்று காவல் தெய்வமா வாசல்லையோ அல்லது அந்த அந்த சுற்று பகுதியிலோ நின்று காக்கிற தெய்வம். அந்த தெய்வம் வராம நான் பொய்யா நான் சாமி ஆடுறேன் அப்படின்னா அந்த தெய்வத்தை, அந்த எல்லையை, அந்த உடன் தெய்வங்களை இது போன்று காக்கிற பணி அந்த தெய்வத்தால நடக்காது. ஏன்னா அந்த சாமி பரிபூரணமா வரல. ரொம்ப முக்கியமானது. குலதெய்வ எல்லை இருந்துச்சு அப்படின்னா அந்த குலதெய்வ எல்லையை கட்டி காத்து பாதுகாக்கிற எல்லை தெய்வங்கள் கண்டிப்பா இருக்கணும். அந்த சாமியே உண்மையா வரல அப்படின்னா அந்த எல்லை ஒரு பிடிமானம் இருக்காது. அதே சமயம் எதுவும் எளிதா தாக்கம்.
தெய்வம் ஒரு தெய்வம், எத்தனை தெய்வம் இருந்தாலும் ஒரு தெய்வம் வந்தா கூட போதுமானதுங்க. அந்த ஒரு தெய்வம் எல்லா தெய்வத்தையும் கூட்டி வந்துடும். அந்த ஒரு தெய்வம் வெளிச்சத்தை காட்டிடும். அந்த ஒரு தெய்வம் எப்படி சொல்றது அப்படின்னா, என்னுடைய இந்தந்த தெய்வங்கள் இப்படி இப்படி அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் புரிய வச்சிடும், வரலாறை சொல்லி கொடுத்துரும். அந்த ஒரு தெய்வம் கூட வரலன்னா எதுவுமே தெரியாது. இப்ப ஒரு பெண் தெய்வம் ஆதியில வந்த தெய்வம், அதுதான் அந்த இடத்துல என்ன சொல்றது அப்படின்னா கருவறை தெய்வமா இருக்குன்னு வைங்களேன். அந்த தெய்வத்துக்கு உரிய நம்ம மதிப்பு மரியாதையை கொடுக்கலன்னா கூட அந்த தெய்வம் கோபமா நின்றுக்கிறீங்க. அதனால போய் சாமி ஆடுறவங்களை நான் யாரும் குறை சொல்ல விரும்பல. ஆனா நம்ம உண்மையா நம்ம மேல சாமி வராம நாம பொய்யா ஒரு சாமியை சொல்லி நாம ஆடணும் அப்படின்னா இது போன்ற நிறைய விஷயங்கள் அந்த இடத்துல தடைபடும். அது கும்புக்கு நல்லதல்ல, அது சிறப்பானதா இருக்காது, பாதுகாப்பானதாக இருக்காது. அப்படிங்கிறதுனால இதை நான் சொல்ல ஆசைப்படுறேன். சரிங்க, உண்மையான சாமி வர்றது எப்படி கண்டுபிடிக்கிறது? இது பொய் சாமி தான் ஆடுறாங்க அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஒருத்தவங்க பொய்யா சாமி ஆடுறாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருங்க. சாமி வந்தாலே அந்த எல்லாம் வேற மாதிரி ஆயிரும். சாமி வரப்போகுதுன்னாலே அதை எல்லாத்தையும் சரி பண்ணிடும். ஆனா எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சாமி பரிபூர்ணமா அந்த எல்லையில வருது அப்படின்னா முதல்ல அந்த எல்லையை சரி பண்ணிடும், இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணிடும், எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு தான் அந்த சாமி வரும். ஒரு சாமி அரசனோட அம்சம். அந்த சாமி வர்றதுக்கு முன்னாடி எல்லா ஏற்பாடுகளையும் தன்னுடைய குலமக்களால தான் வரப்போற சாமியாடிகள் மூலியமா சரி பண்ணிடும். அப்பதான் அதுக்கப்புறம் அந்த சாமியை வரும். அந்த சாமி வரும்போது இருக்கிற எல்லா சனமும் உணரும். ஜிம்பு ஜிம்முன்னு உடம்பு புல்லரிக்கும். தெய்வம் யார் வெளியால் வந்தா கூட அந்த தெய்வத்தை உணர முடியும். அப்பேற்பட்ட ஒரு சக்தி அந்த எல்லையில கொண்டு வந்துடும். அதை வச்சுதான் நம்ம கண்டுக்க முடியும். மற்ற குறி சாதாரணமா போய் எந்த ஒரு ஆயுதங்களையும் எடுத்து ஆடிட முடியாது. உண்மையான தெய்வம் வந்தா தான் அதை போய் ஆட முடியும். அப்படி தெய்வம் பரிபூரணமா வராம அதை போய் நம்ம ஆடுனாலும் அந்த ஆயுதத்துக்கு சக்தி இருந்துச்சு அப்படின்னா அதை ஆடுனவங்களும் அந்த இடத்துல ஒரு சின்ன சோட காட்டும். அப்படி சக்தி இல்லை அப்படின்னா அந்த தெய்வம் அந்த இடத்துல வரல, பேசலைன்னு அர்த்தம். அதனால இந்த பதிவின் மூலியமா அன்பர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, சாமியாடிகளுக்கு நான் வந்து என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, தெய்வம் வரலையா கவலைப்படாதீங்க. இப்ப இல்லாட்டாலும் நாளைக்கு வரும். உங்களுக்கு வரலாட்டாலும் உங்க கூட இருக்க பங்காளிகளுக்கு வரும். நமக்கு நம்ம சாமி வருதாங்கிறத தான் நம்ம பார்க்கணும். நம்ம தான் ஆடணும், நம்ம தான் சாமி நமக்கு தான் வரும் அப்படின்னு நாம நிற்கக்கூடாதுங்க. அகங்காரம், ஆணவம், அதிகாரம், பேராசை இல்லாமை, அடுத்தவங்களுக்கு உதவுற தர்ம புண்ணியம் இதெல்லாம் செயல்ல யாரெல்லாம் ஈடுபடுறாங்களோ அவங்களுக்கு சத்தியமா சாமி வரும். எப்ப இல்லாட்டாலும் அடுத்த தலைமுறையில வரும். அதனால ஆசை பேராசை இல்லாம நம்மை மீறி நாம தெய்வம் நம்ம கிட்ட பேசணுங்கிறதுக்காக இந்த பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.